Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி எஸ்பிஓ பற்றின ஒரு முக்கியமான பதிவு, அதுவும் ரொம்ப எமர்ஜென்சின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படி என்னப்பா எமர்ஜென்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேன் கார்டு அப்ளை பண்ணாதவங்கெல்லாம் தயவு செஞ்சு இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே பேன் கார்டு அப்டேட் பண்ணிடுங்க. எதுக்காக அப்படின்னா, அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும், பண்ணுனா உங்களுக்கு சேஃப் என்ன ஆகும்னு கடைசியில் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய தகவல்கள் இதை பற்றி சொல்கிறேன் நான், சரிங்களா? சரி, யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணலாம்? ஆல்ரெடி அப்டேட் பண்ணவங்கள விடுங்க, சஸ்பெண்டில் இருக்கவங்க பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து அப்டேட் பண்ண முடியாதுங்க. அது இல்லாமல் அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இப்போ அப்டேட் பண்ணாமல் பேன் கார்டு அப்டேட் பண்ணல, பேங்க் டீட்டெயில்ஸு அப்டேட் பண்ண இன்னும் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்குள்ளே பண்ணிடுங்க. இல்லை அப்படி அப்டேட் பண்ணலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா 20% உங்களுக்கு டிடிஎஸ் அமௌண்ட்டு பிடிப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் எஸ்பிஓவில் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வித்ட்ரா எடுத்திருந்தா கூட அதுக்கும் சேர்த்தே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேக்ஸ் மாதிரினா 20% எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். இப்போ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு 10% வந்து சார்ஜ் பிடிக்கிறாங்க. இந்த 10% இல்லாமல் இந்த PAN card and account details பண்ணாதவங்களுக்கு extra 20, அப்போ ஆக மொத்தம் 30% ஆச்சுங்களா? அதனால தான் சொல்கிறோம், நீ ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி சார்ஜை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்குள்ளே அப்டேட் பண்ணிடுங்க. கம்பல்சரி வந்து ப்ரோஃபைலில் உள்ள நேம் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ரோஃபைலில் உங்கள் அப்பா நேமோ இல்லை அம்மா நேமோ யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் பேன் கார்டில் உள்ள நேமும் பேங்க் அக்கௌண்ட் நேமும் சேமாக இருக்கணும். இல்லாட்டி அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு என்ன நேமில் இருக்கோ அதுதான் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ முத்துக்குமரன் நான் வந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், பேன் கார்ட்லேயும் அதே தான் இருக்கணும், பேங்க் அக்கௌண்ட்லேயும் அதே தான் இருக்கணும், அதே நேம் தான் மென்ஷன் பண்ணணும். இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு 30% டிடக்ஷன் ஆகித்தான் வேலட்டில் உள்ள பணம் வரும். இது தேவையா? அதனால் வந்து இந்த முக்கியமான விஷயங்கள் அதெல்லாம் இவ்வளோ டைம் கொடுக்குறதே பெரிய விஷயம். ஏன்னா மற்ற கம்பெனிலெலாம் இந்த மாதிரி இப்போ டைம் கொடுக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே இதை மாற்றவும் முடியாது. அதனால தான் இவ்வளோ வார்னிங் கொடுத்து இவ்வளோ டைமும் கொடுத்துருக்காங்க. கடைசியாக இன்றைக்கி ஒரு 6 மணிக்குள்ளே அப்டேட் பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணிடுங்க, ஓகேங்களா? மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you.